அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை கட்டாயமாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையை உங்களால் கண்கூட உணர முடியும். அதுவும் பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமாக இந்த அமலை செய்யுங்க. ஏன்னா பெண்கள் நீங்கள் உங்களுடைய உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய கணவருக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் தான் நிறைய நேரம் யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகப்படியாக ஆண்கள் வெளியே போகும்பொழுது அவங்களுடைய மைண்டு மாறும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதே பிரச்சனையை பற்றின சிந்தனை, அதே கவலை, அதே கஷ்டத்தை பற்றி நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிலை நிறைய பெண்களுக்கு இருக்குது. குடும்பம் முன்னேற முன்னேற்றம் ஏற்படாதா, தன்னுடைய குடும்பத்தில் நல்ல மாற்றம் ஏற்படாதா, நல்ல வசதி வாய்ப்பு ஏற்படாதா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? அவங்க எல்லோருமே கட்டாயமாக இந்த ஒரு அமலை செய்யுங்க. இந்த அமல் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஒழுவோடும் ஓதலாம், ஒழு இல்லாமலேயும் ஓதலாம், தொழுகை இருக்கிற நிலையிலையும் ஓதலாம், தொழுகை இல்லாத நிலையிலையும் ஓதலாம். இது எப்போ வேணாலும், யார் வேணாலும், எந்த நிலையில் வேணாலும் நீங்கள் ஓதலாம். இந்த இதை நீங்கள் இத்தனை எண்ணிக்கை தான் அப்படின்னு கூட கிடையாது. உங்களால் எத்தனை எண்ணிக்கை ஓத முடியுதோ நீங்கள் ஓதலாம். குறிப்பிட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்னு கூட நீங்கள் ஓ ஓதுறதா இருந்தாலும் தாராளமாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பண ரீதியான முன்னேற்றத்தை உங்களால் கண் கூட உணர முடியும். செல்வ ரீதியான தேவைகளில் இருக்கீங்க, வருமானத்தில் பத்தலை, வாங்குகிற சம்பளம் பத்த மாட்டேங்குது வீட்டுக்கு, அதில் ஒரு முன்னேற்றம் வேணும், வருமானம் அதிகரிக்கணும், நல்ல பதவியில் ஒரு வேலையில் வா கிடைக்கணும் தன்னுடைய பிள்ளைக்கோ இல்லை தன்னுடைய கணவருக்கோ. இல்லை பெண்கள் தன் வீட்டிலேயே ஏதாச்சும் சொந்தமாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நல்ல லாபம் ஏற்படணும், அதனுடைய வருவாய் அதிகரிக்கணும், பணத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளும் தீரணும், யாரிடம் கையேந்திர நிலை ஏற்படக்கூடாது, குடும்ப நலன் நல்ல விதமாக மாறணும். எனக்கு ஆசை, என்னுடைய வீட்டில் நான் நல்ல விதமாக சொந் சொந்தமாக ஒரு வீடு, கை நிறைய பணம், செல்வாக்கோடு வாழணும்னு எனக்கு ஆசை ஆசை இருக்குது. ஆனால் அது வந்து பெருமைக்காக கிடையாது, மற்றவங்கள மற்றவங்கள இறக்கி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. எனக்கு ஒரு ஆசை, நல்ல விதமாக ஃபேமிலியில் நல்ல விதமாக செட்டில்டாக வாழணும் அப்படின்னு ஆசை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா? எல்லோருக்கும் இந்த ஒரு அமல் ரொம்ப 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 உதவியான அமல், ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இந்த அமலை நீங்கள் ஒரு நாளைக்கு நாற்பது முறை தாராளமாக நீங்கள் இதை ஓதலாம். இல்லை நீங்கள் நூறு முறை ஓதணும்னு நினச்சா கூட அது உங்களுடைய ஒரு விருப்பம் தான், தாராளமாக நீங்கள் செய்யலாம். தொழுகை அப்படிங்கிற ஐவேளை தொழுகையை தவறாமல் நீங்கள் செய்யுங்க. இந்த அமல் செய்யணும் அப்படிங்கும்பொழுது தொழுகை இல்லாத நிலையிலும் செய்யலாம். ஆனால் தொழுகை உள்ள நிலையில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஐவேளை தொழுகையை கடைப்பிடிங்க. அதேமாரி உபரியான தொழுகைகள் இருக்கு இல்லையா, லுஹா, தஹஜத்துடைய தொழுகை எல்லாம் நீங்கள் வளமையாக்குங்க. எப்படி ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது கட்டாயமோ அதேமாதிரி தஹஜத்தையும் சேர்த்து ஆறு வேளை தொழுகை நமக்கு கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே கொண்டு வந்து தஹஜத்தையும் வளமையாக்குங்க. தஹஜத்துடைய நேரத்தில் இந்த அமலை கூட நீங்கள் செய்யலாம். இன்னும் அதிக எண்ணிக்கையில் வச்சு கூட செய்யலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும்.
இது நீங்கள் என்ன ஓத போகிறீங்க அப்படின்னா அல்லாஹுடைய திருநாமங்கள் மட்டும்தான், வேறு எதுவும் நீங்கள் ஓத போகிறதில்ல. பொதுவாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லியிருக்கான், எனக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்குது, அதில் நீங்கள் எதனை கொண்டு நீங்கள் அழைக்கிறீங்களோ அதனை கொண்டு நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம எந்தெந்த வார்த்தைகளை சொல்லி நாம் அல்லாஹ் அழைக்கிறோமோ அந்த வார்த்தை அந்த தன்மைக்கேற்ப அல்லாஹு தாலா நமக்கு பதில் கொடுக்குறானாமா. இப்போ எந்த அளவுக்கு விசேஷமானதாக இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிங்க. பொதுவாக அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறது கேட்டதை நமக்கு அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு நேரடியான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா கிட்டே எத்தி வைக்கக்கூடிய அமல்களில் அஸ்மாவுல் ஹுஸ்னாவும் ரொம்ப பெரிய பங்கு கொண்டிருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் கட்டாயமாக பெண்கள் கட்டாயமாக ஓதுங்க உங்கள் குடும்ப நலனுக்காக. இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, எத்தனை பர்சன்டேஜ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆயிரமோ பத்தாயிரமோ ஒரு லட்சம் பர்சன்டேஜோ எத்தனை வேணாலும் நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அல்லாஹுடைய திருநாமங்கள் தான் நம்ம ஓத போகிறோம் இல்லையா? மொத்தம் ஏழு அல்லாஹுடைய திருநாமங்கள் ஓத போகிறோம். அது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். முதலாவது யா வஹாப். யா வஹாப் யா வஹாப் அப்படிங்கும்பொழுது வாரி வழங்கக்கூடியவன், பெரும் கொடையாளன், மிகுதமாக கொடுக்கக்கூடியவன், இந்த மாதிரி அர்த்தங்கள் கொண்டதாக இருக்கும். யா அல்லாஹ், உன்னுடைய காலடியில் இருக்கக்கூடிய செல்வத்தை எங்களுக்கு வாரி வழங்கு, உன்னுடைய பரக்கத்தான அந்த விஷயங்கள், நம்ம ரிஸ்கில் பரக்கத்தை வாரி வழங்கு, பண கஷ்டம் இல்லாமல் நல்ல விதமாக வாழ்கிறதுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பை வாரி வழங்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையாக இருக்கும். அதனால் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஓதுங்க. பண ரீதியான தேவைகளுக்கு இந்த வஹாப் அப்படிங்கிற அல்லாஹுடைய பெயர் வந்து ரொம்ப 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 உதவியானதாக இருக்குது. அடுத்து இரண்டாவது யா ரஸாக். யா ரஸாக் யா ரஸாக் அப்படிங்கும்பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். ரிஸ்க் அப்படிங்கும்பொழுது உணவு மட்டுமல்ல, நம்ம உடுத்துகிற உடையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், எல்லாமே ரிஸ்க்கு தான். அல்லாஹ் கொடுக்குற அந்த ரிஸ்கில் எனக்கு, நீ கொடுக்குற எனக்கு ரிஸ்கில் அதில் எனக்கு பரக்கத்து செய்ய அல்லாஹ், அதை எனக்கு வாரி வழங்கிய அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. அது இரண்டாவது யா ரஸாக் அப்படிங்கிற இந்த வார்த்தையும் ஓதுங்க. அடுத்து மூன்றாவது யா ஃபத்தா. யா ஃபத்தா யா ஃபத்தா அப்படிங்கும் பொழுது வெற்றி அளிக்கக்கூடியவனே. வெற்றிங்கும் பொழுது நமக்கு ஈரு உலகத்தையும் சேர்த்து வந்துடும். இம்மையிலும் வெற்றி வெற்றியை கொடு, மறுமையிலும் எனக்கு வெற்றியை கொடு. இம்மையில உள்ள வெற்றி அப்படின்னா என்ன? பொதுவா எந்த ஒரு விஷயத்துக்கும் யாரிடம் கையேந்திர நிலை இல்லாம, கஷ்ட நிலை இல்லாம, செல்வ செழிப்போட பரக்கத்தா வாழ்றதுதான் இம்மைக்கான வெற்றி. மறுமைக்கான வெற்றி என்ன? சொர்க்கம், அந்த இலக்கு அடையிறது தான். அந்த இரண்டையும் எனக்கு நல்ல விதமாக ஆக்கி கொடு. இந்த ஈருலகிலையும் எனக்கு வெற்றியை கொடு. நான் ஒவ்வொரு செய்கிற ஒவ்வொரு பாதையிலையும், நான் போகிற ஒவ்வொரு வழியிலையும் எனக்கு நீ வெற்றியை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. அது உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கும் பொருந்தும், குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு பொருந்தும், எல்லாத்தையும் உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஒன்று. அதனால யா ஃபத்தா அப்படிங்கிற இந்த வார்த்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நான்காவதா யா கனியு. யா கனியு யா கனியு அப்படிங்கும் பொழுது தேவைகளற்றவனே, இதனுடைய அர்த்தம் ரொம்ப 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 ஸ்பெஷலானதாக இருக்குது. ஏன்னா நமக்கு எல்லா தேவைகளும் இருக்குது, ஆனால் நம்மளை படைத்த ரப்புக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு தேவையும் கிடையாது. நம்ம அவன்கிட்ட அண்டி போகிறோம், யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு, யா அல்லாஹ் எனக்கு இந்த செய், உனக்கு எந்த தேவைகளும் கிடையாது, எனக்கு ஆயிரத்தெட்டு தேவை இருக்குது, லட்சத்தில் தேவை இருக்குது, அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணக்கூடியவன் உன்னால் மட்டும்தான் முடியும், உன்னால் மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும். என்னை யாரிடத்துலையும் கையேந்திர நிலை இல்லாமல் உன்னிடத்துல மட்டுமே கையேந்திர நிலை எனக்கு கொடு, எந்த தேவைகளையும் எனக்கு யாரிடத்துலையும் கொண்டு நிவர்த்தி செய்ய வச்சிடாத, நீ மட்டுமே எங்களுக்கு நேரடியாக உதவி செய் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை தான். அதனால இந்த யா கனியுங்கிற இந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தையும் ஓதுங்க. அடுத்து ஐந்தாவதா யா முக்னி, யா முக்னி, யா முக்னி அப்படிங்கும்பொழுது சீமான் ஆக்கக்கூடியவன். சீமான் அப்படிங்கும்பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன வரும் அப்படின்னா, பொதுவாக இந்த உலகத்துல சீமானா இருக்கான் சீமாட்டியா இருக்கா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? வசதி வாய்ப்போட, செல்வத்தோட, பணத்தோட, நகை நட்டுன்னு எல்லாத்துலேயும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல விதமாக வாழ்கிறவங்கள சீமான் சீமாட்டியும் போம் இல்லையா? அந்த சீமாட்டியா என்னை வாழவே, என்னோட குடும்பத்தை அந்த நிலைக்கு என்னை கொண்டு போ, எங்களுக்கு எந்த விதத்துலேயும் கஷ்டத்தை கொடுத்துறாத, செல்வ ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி எங்களுக்கு பரக்கத் செய் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை தான் யா முக்னி. அதனால் இந்த வார்த்தையும் நீங்கள் ஓதுங்க. அடுத்து ஆறாவதா என்ன அப்படின்னா யா கஃபார், யா கஃபார், யா கஃபார் அப்படிங்கும் பொழுது மன்னிக்கக்கூடியவன். நம்ம எந்த ஒரு அமல் செய்கிறதா இருந்தாலும் சரி நம்ம இஸ்திக்ஃபாரும் அதில் கலந்து செய்யணும். ஏன்னா நம்ம செய்கிற பாவங்களின் காரணமாக தான் நமக்கு கிடைக்க வேண்டி இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு தட்டி போகிறதுக்கு நிறைய காரணங்களாக இருக்கும். அது எல்லாமே அந்த பாவத்துடைய விளைவாக தான் இருக்கும். இப்படி இருக்கும்பொழுது நம்ம அதிக அதிகமாக தினம்தோறும் நம்ம இஸ்திக்ஃபார் செய்யணும். இஸ்திக்ஃபார் அப்படிங்கும்போது நிறைய வார்த்தைகள் இருக்குது. அஸ்தோஃபிருல்லாஹ், ரப்பி ஃபிர்லி, அல்லாஹு மௌஃபிர்லி, இல்லை அஸ்தோஃபிர்லாஹு தூபு இலை, இந்த மாதிரி பெரிய பெரிய துவாக்கள் கூட இஸ்திக்ஃபாரில் இருக்குது. ஆனால் இப்போ நாம வந்து அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு நம்ம ஓதுறோம் இல்லையா, அதில் இஸ்திக்ஃபார் அப்படிங்கும்பொழுது இந்த வார்த்தை யா அல்லாஹ் யா கஃபார் அப்படிங்கும்பொழுது மன்னிக்கக்கூடியவனாக இருக்க, நீ தான் மன்னிக்கக்கூடியவன், நான் செஞ்ச தவறுகளை மன்னிச்சு நான் செஞ்ச தவறுகளிலிருந்து என்னை வெளி வெளியே கொண்டு வந்து இனிமேல் அந்த தவறுகளை செய்யாத அளவுக்கு என்னை பார்த்துக்கோ, எனக்கு நேர் வெளியே கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய வார்த்தைகளில் இஸ்திக்ஃபார் ரொம்ப பெரிய பங்கு பெற்றிருக்கு. இஸ்திக்ஃபார் நீங்கள் கேட்குறனால பாவங்களும் மன்னிக்கப்படுது, உங்களோட தேவைகளும் நிறைவேறும், உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வரும். அதற்கு ரொம்ப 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 எடுத்துக்காட்டான ஒன்று அப்படிங்கும்பொழுது இஸ்திக்ஃபாரும் ஒன்று. இப்போ நாம் இஸ்திக்ஃபார் அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு நம்ம கேட்டுட்டோம். அவனுடைய பேரை கொண்டு நம்ம கேட்கும்பொழுது அவன் அல்லாஹு தாலா நமக்கு பதில் கொடுப்பான். அந்த வகையில் யா கஃபார் அப்படிங்கிற வார்த்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து கடைசியாக ஏழாவது என்ன அப்படின்னா யா முஜீப், யா முஜீப், யா முஜீப் அப்படிங்கும் பொழுது துவாக்களை ஏற்கக்கூடியவன்.
இப்போ நம்ம கேட்டோம் எல்லாமே நம்மளுடைய ஒரு துவாக்கள் தான். நம்ம வந்து இதில் பாவ மன்னிப்பும் கேட்டுட்ருக்கோம், நம்மளுடைய துவாக்களையும் நம்ம கேட்டிருக்கோம். எனக்கு அது கொடு, இது கொடு, வீடு கொடு, வாசல் கொடு, செல்வத்தை கொடு, வருமானத்தை கொடு, நம்ம எல்லாமே கேட்குறோம் இல்லையா? அது எல்லாத்தையுமே கபுலாக்குன்னு கேட்கறக்கூடிய ஒரு வகையில் அல்லாஹுடைய திருநாமமாக இருக்கிறது யா முஜீப். நான் கேட்குற எல்லா துவாவையும் எனக்கு கபுலாக்கு அப்படின்னு நம்ம கடைசியாக கேட்குறோம். நம்ம எல்லாமே கேட்குறோம், ஆனால் அந்த துவா கபுலாக்குங்கிற வார்த்தை நம்ம கேட்குறோமா இல்லையாங்கிறது சந்தேகமான ஒன்றாக இருக்கு இல்லையா? இந்த பெயரை கொண்டு நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம சேர்த்து செஞ்சிடறோம். யா முஜீப் அல்லாஹ் அப்படிங்கும்பொழுது என்னுடைய துவாக்களை கபுலாக்குறியா அல்லாஹ், நான் இப்போ கேட்ட எல்லாத்தையுமே எனக்கு கபுலாக்கு, நான் மறந்தது, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் வேணும், எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை முன்னேற வைக்கும், எதெல்லாம் என் வாழ்க்கையை நல்ல விதமாக கொண்டு போகுமோ அது எல்லாத்தையுமே எனக்கு நீ குடுயா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள்ல இது இருக்கு. இந்த ஏழு திருநாமங்களும் உங்கள் வாழ்க்கையில கெட்டியாக நீங்கள் பிடிச்சிக்க வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திர திருநாமங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக எல்லோருமே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. பெண்கள் கட்டாயமாக உங்கள் குடும்பத்துக்காக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். விரைவாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். எந்த அளவுக்கு சிரமப்பட்டுட்டு நீங்கள் இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த கஷ்டத்தை நீக்கி, அந்த சிரமத்தை நீக்கி அல்லாஹ் தஆலா உங்கள் நசீபை நல்ல நசீபாக மாற்றுவான். உங்கள் குடும்பத்தினுடைய நசீபையும் நல்ல விதமாக மாற்றுவான். உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைக்கு போகிறத உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல். அதனால் இதை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இதை நம்ம எந்த நிலையில் வேணாலும் செய்யலாம். தொழுகை இல்லாத நிலையிலும் செய்ய முடியும். வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் செய்யலாம். சும்மா இருக்கிற நேரத்தில் இதை நீங்கள் ஓதலாம். இது ஓதுறதுக்கு இந்த நேரம் தான் அந்த நேரம் தான் கிடையாதுங்கிறனால கண்டிப்பாக வலிமையாக இந்த அமலை நீங்கள் ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி ஐவேளை தொழுகையை தவற விடாதீங்க. தஹஜ்ஜுடைய தொழுகையும் சேர்த்து தொழுவுங்க. அந்த நேரத்தில் இந்த திக்கர்களை இன்னும் அதிகமாக ஓத முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாறுறதை உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த அமல் உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.